ஓம் அமிர்தேஸ்வரி நமக. ஸோ இன்னைக்கு உபதேசாமிர்தம்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கலைவாணி வித்யாரம்பம் செய்து வைக்கின்றார். அதாவது கலைவாணினா யாரை சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய அம்மா ஸ்ரீமதா அமிர்தானந்தமயி தேவி தான் சொல்றாங்க. ஆசிரமம்ல சின்ன குழந்தைங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா அம்மா கிட்ட அந்த சின்ன குழந்தைய கொடுத்து அந்த அம்மாவோட கையால அந்த சின்ன குழந்தையோட விரலை பிடிச்சு அம்மா வந்து எழுதி காட்டுவாங்க. ஓகே, எக்ஸாம்பிள் வந்து இப்போ அரிசி மாதிரி ஒரு தட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, நெல் தட்டு அரிசி தட்டு இருக்கும் இல்லையா, அதுல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அம்மா வந்து எழுதுவாங்க. அந்த குழந்தைய வச்சு எழுத ஆரம்பிப்பாங்க. நம்மலாம் வந்து ஆன்னு எழுதுவோம் இல்லையா, அம்மா வந்து Hari அப்படின்னு எழுதுவாங்களாம். இது வந்து ஆசிரமத்துல எப்பவுமே வழக்கமா நடக்கிற ஒரு விஷயம்தான், ஸ்டில் நடக்குது. ஆசிரமத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது, வெளியில இருந்து வரவங்களுக்கும் இது நடக்கும். என் குழந்தையெல்லாம் கூட சொல்லியிருக்காங்க, குழந்தையா இருக்கும்போது நான் போகும்போதெல்லாம் சொல்லுவாங்க, உங்க குழந்தைக்கு வித்யாரம்பம் பண்ணிட்டீங்களான்னு கேட்பாங்க. பண்ணணும்னா என்ன ப்ரொசீஜர் எல்லாம் கேட்டிருக்கேன். அப்போ ஒரு இடத்துல போய் கேட்க சொல்லுவாங்க. அவங்க கிட்ட நம்ம கேட்டால் அவங்க சொல்லுவாங்க இது என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்து போய் கேட்கணும். ஸோ அந்த மாதிரி யார் வேணாலும் போய் பண்ணலாம். இப்போ இந்த உபதேச மிருதம்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இதே மாதிரி 1985ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை விஜயதசமி அன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா வித்யாரம்பம் செய்யறதுக்காக அம்மாவுடைய ஆசிரமத்துக்கு குழந்தைங்களை தூக்கிட்டு வந்திருந்தாங்களாம். அதுல வெளியில இருந்து வந்த பக்தர்கள் நிறைய பேர் இருந்தாங்களாம். சில பக்தர்கள் வந்து கடற்கரை ஓரமா இருக்கக்கூடிய பக்தர்களும் வந்திருந்தாங்களாம். அப்போ எல்லா குழந்தைங்களும் அழகா கையில புத்தகங்களெல்லாம் வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சாம். அம்மா அதை பார்த்த உடனே அந்த குழந்தைங்களை எல்லாரையும் கூப்பிட்டுட்டு தியான அறைக்கு வந்தாங்களாம். ஸோ பக்தர்கள் எல்லாருமே அம்மா வரத்துக்கு முன்னாடியே அங்க காத்துக்கிட்டு இருந்தாங்களாம். ஸோ ஆசிரமமே அன்னைக்கு எப்படி இருந்துதான் தெரியுமா, அப்படியே உற்சாகத்தோட ஒரு திருவிழா மாதிரி இருந்துச்சாம். அப்போ அம்மா என்ன தெரியுமா சொல்றாங்களே, சிறு பிள்ளைகள் எல்லோரும் முதலில் வாருங்கள் அப்படின்னு அம்மா கூப்பிடுறாங்களாம். அம்மா என்ன பண்றாங்க, குழந்தைங்க எல்லாரும் அம்மா கையில இருந்து அந்த புத்தகங்களை வாங்குறதுக்கு தயாரா நின்றுட்டு இருந்தாங்களாம். அப்ப அம்மா சொல்றாங்களாம், ஓம் மோஷிக வாகன மோதக ஹஸ்த. சிறுவர்களே அம்மா சொல்றதை திரும்ப சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே இப்ப நம்மளும் சேர்ந்து சொல்லலாம். ஓம் மோஷிக வாகன மோதக ஹஸ்தா, சாமர கர்ண விலம்பித்த சூத்ரா, விஸ்வவிநாயக பாஹி நமஸ்தே, சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவத்து மே சதா, பத்மபத்ர விஷாலாட்சி பத்மகேசர வர்ணினி நித்யம் பத்மாலய தேவி ஷா மாம் பாது சரஸ்வதி. ஸோ amma என்ன பண்றாங்க, இந்த மந்திரங்களை சொல்ல சொல்ல அந்த குழந்தைங்களும் வந்துட்டு amma பின்னாடியே இந்த மந்திரங்களை சொல்லுச்சான். சொன்னதுக்கு அப்புறம் amma சொல்றாங்களாம், குழந்தைங்களே எல்லாரும் வாங்க, எல்லாரும் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச கடவுள் யாரு, அந்த கடவுளை எல்லாரும் நினைச்சுக்கோங்க உங்க மனசுல. இஷ்டமூர்த்தி அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச கடவுள். பாருங்க, amma என்னைக்குமே இந்த கடவுளை தான் நினைக்கணும்னு சொன்னதே கிடையாது. உனக்கு பிடிச்ச கடவுள் என்ன, அதுதான் amma சொல்றாங்க. உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நினைச்சுக்கோங்கன்னு சொன்னோன்னே அந்த குழந்தைங்க கண்ணை மூடி பிடிச்ச கடவுளை நினைச்சுக்கிச்சான். amma சொல்றாங்க, இப்போ அந்த இறைவனுடைய கால்ல விழுந்து கும்பிடுற மாதிரி அந்த பாதத்துல முத்தம் கொடுங்க பாப்போம். amma சொல்லி தராங்க பாருங்க, இறைவனுடைய பாதத்துல முத்தம் கொடுத்து அப்படியே அதை தொட்டு கும்பிடுங்க பாப்போம்னு சொல்லி தராங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. சோ அந்த குழந்தைங்களும் அதாவது மானசீகமா விஷுவலைசேஷன்ல சொல்றாங்க, அந்த மாதிரி நினைக்க சொல்றாங்க. சோ அதே மாதிரி அந்த குழந்தைங்களும் வந்துட்டு விஷுவலைசேஷன்ல இறைவன் நிக்கிற மாதிரி இறைவனுடைய பாதத்துல முத்தமிட்டு வணங்குற மாதிரி அந்த குழந்தைங்களும் செய்யறாங்க. ஸோ ஆசிரமத்துல ஒரு சைட்ல வந்து பிரம்மச்சாரிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா பஜனை பாடல் பாடிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட்ல வந்து இந்த வித்யாரம்பம் செய்யறதுக்காக நிறைய பேர் வந்திருக்காங்க. amma வந்து ஒவ்வொரு குழந்தைங்களையா தூக்கி உட்கார வச்சு கையை பிடிச்சி எழுதியிருக்காங்க. அந்த குழந்தைங்க எப்படி இருக்கும் அப்படின்னா பட்டு வேட்டி சந்தனம்லாம் வச்சு ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. அதுங்களுக்கு என்ன பண்றதுனே, அதாவது அதுங்களுக்கு தெரியாதுலே ஏதோ ஒண்ணு பண்றாங்க amma அப்படின்னு நினைச்சிட்டு கை குழந்தைலாம் இருக்கும். அந்த குழந்தைங்களை சொல்றேன். amma எழுந்தும் போது சில குழந்தைங்களாம் வந்துட்டு அம்மாவை பார்க்குமா என்ன பண்றாங்க அப்படின்னு. சில குழந்தைங்க வந்து அழுமா, உட்காரவே உட்கார மாட்டேன்னு சொல்லிட்டு அம்மாவை பார்த்து அழுமா. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு amma என்ன பண்ணுவாங்களா, எந்த குழந்தை அழுதாலும் கையை பிடிச்சி எப்படியாவது எழுத வச்சிருவாங்களாம். அப்போ சில பேர் வந்து குழந்தைங்க கிட்ட கொடுத்து amma கிட்ட தட்சணை கொடுக்க சொல்லுவாங்களாம். amma இது வரைக்கும் அந்த மாதிரி தட்சணையை வாங்கினதே கிடையாதான். amma சொல்லுவாங்க, எனக்கு தட்சணை வாங்குறது எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அம்மாவோட இன்னொரு நோக்கம் என்ன அப்படின்னா, இப்போ ஏழைங்க யாராவது இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கடற்கரை வாழ் மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் குழந்தை தூக்கிட்டு வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க வருத்தப்படுவாங்களாம். இப்ப இவங்க தட்சணை கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களால கொடுக்க முடியாது இல்லையா, அப்ப வந்து அவங்க வருத்தப்படுவாங்களாம், amma எங்களால கொடுக்க முடியலன்னு. சோ அது அம்மாக்கு தாங்காதான். அதனால amma சொன்னாங்களாம், சரி அப்படி தட்சணை கொடுக்கணும்னு விருப்பப்பட்டாங்க, ஒரே ஒரு ரூபாய் எடுத்து அங்க வந்து காளி சிலை இருக்கும் இல்லையா, காளி சிலைக்கு கீழே நீங்க வச்சுட்டு போங்க, 1 ருபி போதும் அப்படின்னு சொன்னோன்னே இப்ப எல்லாராலையும் கொடுக்க முடியும் இல்லையா, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா அந்த 1 ருபியை எடுத்து காளியோட பாதத்துல வச்சுட்டு போவாங்களாம். ஸோ இப்போ இந்த கதைக்கு வருவோம். என்ன அப்படின்னா, அந்த குழந்தைங்களை amma வந்து எப்படி தெரியுமா சொல்லி எழுத வைக்கிறாங்க. Hari, இதுல அழகா கொடுத்திருக்காங்க. Hari, amma சொல்றாங்க, நீ சொல்லு பாப்போம், நீ சொல்லு பாப்போம், Hari சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அந்த குழந்தைங்களும் ஹ ரி அப்படின்னு சொல்லுமா. Hari சொல்லு, Hari சொல்லு அப்படின்னு சொல்ல சொல்ல அந்த குழந்தைங்களும் அந்த கையை வச்சுக்கிட்டே Hari ஹரின்னு சொல்லுமா. இதை கேட்டு amma சந்தோஷத்துல அவ்வளோ அற்புதமா சிரிப்பாங்களாம். எனக்கே சிரிப்பு வந்துருச்சு ஹரின்னு சொல்லும் போது, எனக்கே அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. அதாவது இதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? இப்போ ஒரு தாய் வந்து தன்னுடைய அப்பாவை தான் பெத்த குழந்தைகிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அப்பா சொல்லு அப்பா சொல்லுன்னு சொல்லும் போது அந்த தாய்க்கு ஒரு பெருமை இருக்கும் தெரியுமா, ஒரு சந்தோஷம் இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி அம்மா வந்து Hari சொல்லு Hari சொல்லுன்னு சொல்லும் போது எவ்வளவு சந்தோஷம் இல்லை? எனக்கு அந்த சந்தோஷத்தை உணர முடியுது. உங்களுக்கு உணர முடியுதா அப்படின்னு சொல்லுங்க. ஸோ ஒரு சைட்ல இந்த நிகழ்ச்சி போயிட்டு இருக்கும் போது பக்தர்கள் வந்து ஓரமா நின்றுட்டு இருக்காங்க. பக்கத்துல பிரம்மச்சாரிகள் வந்து ஒரு ஓரத்துல பாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பாடின அந்த பாடல் எப்படி தெரியுமா இருக்கான்? அந்த பக்தர்களுடைய மனசுல என்ன இருக்கோ அதையே பாட்டா பாடின அளவுக்கு அந்த பஜனை பாட்டு வந்து அமைஞ்சிருந்துதான். ஸோ என்ன பாட்டுன்னு பார்க்கலாமா? சகல கலா தேவதையே சரஸ்வதி தேவி, வரம் அருள்வாய் இன்று உனது தாசர் மீது, பண்டிதர் அல்ல நாங்கள் பாமரர்கள் அல்லவா, கலைமகளே உன் கையில் பாவைகள் நாங்கள் அப்படின்னு அழகா பாடியிருக்காரு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, சகலகலா தேவி சரஸ்வதி தேவி, எங்களுக்கு ஒரு வரம் கொடுங்க, நாங்க எல்லாரும் உங்களுடைய தாசர்கள், எல்லாரும் உங்களுடைய பக்தர்கள், எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, எங்களுக்கு படிப்பறிவு கூட கிடையாது, அந்த பாமர மக்களால எங்களுக்கு உங்களுடைய அந்த அறிவை, அந்த திறமை, அந்த ஞானத்தை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்க கையில இருக்கிற ஒரு பொம்மை மாதிரி தானே நாங்க, எங்களுக்கு என்னதான் தெரியும், எங்களுக்கு எதுவுமே தெரியாது, எங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுங்கன்னு தான் பாடுறது. சரஸ்வதி தேவி கிட்ட நம்ம வந்து ஒரு வரம் வாங்கணும் அப்படின்னா என்ன திரும்ப வாங்கணும்? நம்ம எல்லாரும் என்ன கேட்போம்? நல்லா படிக்கணும்னு கேட்போம். ஆக்சுவலி அந்த ஆத்மாக்கான ஞானத்தை இப்ப நம்ம கேட்கலாம். நம்ம எல்லாரும் இப்ப அம்மாவை பிரார்த்தனை செஞ்சு, அம்மா அந்த வித்யாரம்பம் அந்த குழந்தைங்களுக்கு அந்த நாள்ல செஞ்சு கொடுத்தீங்க, இன்னைக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்ககிட்ட கேட்கிறோம் அம்மா, எங்களுக்கு ஆன்மீக ஞானத்தை கொடுங்க அம்மா, மெய்ப்பொருளை புரிய வைங்க அம்மா, இறைவனே கதின்னு எங்களை நல்லபடியா அந்த இறை உலகத்திற்கு எங்களை அழைச்சிக்கோங்க அம்மா, எங்களுக்கு அந்த பேரின்ப நிலையை நீங்க தான் கொடுக்கணும் இறைவா அப்படின்னு எல்லாரும் ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி வித்யாரம்பம் முடிஞ்சிட்டு ஒரு 11 மணி ஆயிடுச்சு. அம்மா என்ன பண்றாங்க, வித்யாரம்பம் முடிச்ச உடனே எல்லாரையும் உட்கார வச்சு ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்றாங்க. அப்ப அந்த டைம்ல வந்து எல்லாரும் பாருங்க, பெரியவங்களும் வந்து மணல்ல எழுதுனாங்களாம் அம்மாவுக்கு நேராவே. அப்ப ஆப்வியஸா அம்மா ஞானத்தை தரமாட்டாங்களா என்ன? சோ அந்த மாதிரி நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 12 மணி ஆயிடுச்சாம். வந்தவங்க எல்லாரும் மேக்சிமம் போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் சில பேர் சாப்பிட போயிட்டாங்க. அந்த மாதிரி நடந்துட்டு இருந்தது. ஆனா அம்மா ரெஸ்டே எடுத்து சரித்திரமே கிடையாது இல்லையா? அம்மா என்ன பண்றாங்க, திரும்ப இவங்களெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப பஜன் ஹாலுக்கு வராங்க. எதுக்காக அப்படின்னா அங்க நிறைய பக்தர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்களாம், அவங்களுக்கு தரிசனம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அம்மா உள்ள வராங்க. ஓகே, இப்ப தரிசன நேரத்துல என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த சாப்டரோட பேர் என்ன அப்படின்னா பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. ஓகே, ஜானகி அம்மா அப்படின்னு அம்மாவுடைய நல்ல டிவோட்டி, எப்பவுமே அம்மா ஆசிரமத்துக்கு அடிக்கடி அம்மாவை பார்க்கறதுக்காக வருவாங்க.
அப்போ அவங்களுக்கு வந்து அவங்க வந்து ஒரு ரிட்டையரான ஒரு ஆசிரியை. அவங்களுக்கு வந்து கையில வந்து மாசம் மாசம் பென்ஷன் வரும். அவங்க என்ன பண்ணாங்களாம், அம்மா வந்த உடனே அம்மாவை கட்டி பிடிச்சி ரொம்ப கண் கலங்கினாங்களாம். அம்மா வந்து என்ன ஆச்சு மோலே அப்படின்னு கேட்கும்போது, அம்மா என்னுடைய பையன் இருக்கான் பாருமா, அவன் வந்து நான் நல்லது செய்யறேன் அப்படின்ற பேர்ல யாருக்கு செய்யணும்னு தெரியாம எல்லாருக்குமே இருக்கிறவங்களுக்குலாம் அவன் சுத்தி சுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காமா. அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குறான், ஆனா வீட்டுக்கு தேவையானதை அவன் செய்யவே மாட்டேங்கிறான். இப்போ நான் ஒரு விஷயம் கேட்கிறேன் அப்படின்னா என்கிட்ட எனக்கு சரி அவன் எனக்கு செய்யணும்னு அவசியம் கிடையாது, ஆனா யாருக்கு செய்யணும்னு இருக்குல்லம்மா, வீட்டை வித்து கூட நான் இன்னொருத்தவங்களை காப்பாத்துவேன் அப்படின்னு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு சுத்திட்டு இருக்காமா, சரியான வேலையில இல்லம்மா, அவனை நினைச்சுதாமா நான் ரொம்ப வருத்தப்படுறேன், இதெல்லாம் சரியாமா அப்படின்னு கேட்கறதுக்கு அம்மா சொல்றாங்க. பாருங்க, இது நம்ம எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம். நம்ம ஒருத்தவங்களுக்கு செய்யறோம் அப்படின்னா யாருக்கு செய்யறோம்னு புரிஞ்சு தெரிஞ்சு செய்யணுமா, ஓகேவா? ஆல்ரெடி அவனுக்கு உழைக்கிறதுக்கு தெம்பு இருக்கு, அவனுக்கு கை கால் இருக்கு அப்படின்றவன் கிட்ட அவன் ஆசைப்படுறான்றதுக்காக நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது வேஸ்ட், ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன் கடவுள் செஞ்சிருக்க மாட்டாரா? யோசிச்சு பாருங்க. இப்ப கடவுளுக்கு வந்து அவருக்கு ஆசை இருக்காதா என் குழந்தைங்களுக்கு செய்யணும்னு? ஆனா அவர் செய்யறாரா? கடவுள் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு கேட்டதெல்லாம் கொடுக்குறாரா? ஆமாவா இல்லையா? இல்ல தானே. ஏன் கொடுக்கல? ஏன்னா இங்க பாடம் கத்துக்க தானே வந்திருக்கோம், எல்லாரும் ஒவ்வொரு பாடம் கத்துக்க தானே வந்திருக்கோம். கஷ்டம்னா என்னன்னு தெரியணும், பசினா என்னன்னு தெரியணும், பட்னினா என்னன்னு தெரியணும். வீட்டுக்கு வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஓகே, அந்த காசை சிக்கனம் பண்ணி எப்படி இதை கொடுக்கணும்னு நம்ம தெரியணும். ஒரு காசை ஹேண்டில் பண்ண தெரியணும் அப்படின்னா ஒரு கஷ்டத்துல இருக்கும் போது தானே அது நம்மளுக்கு தெரியும். அப்போ கடவுளே நம்ம வேடிக்கை பாக்குறாரு. எதுக்கு பாக்குறாரு? நம்ம பாடம் கத்துக்கணும்னு தானே பாக்குறாரு. ஆனா சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, என் ஃப்ரெண்டு கேட்டுட்டான், என் ஃப்ரெண்டு எனக்கு அவனை பிடிக்கும், அதனால நான் அவனுக்கு செய்வேன்னு, இதெல்லாம் தவறுன்றாங்க அம்மா. இது மிக தவறு. அது என்ன உனக்கு பிடிக்கும்ன்றதுக்காக நீ செய்யறது? அதாவது உண்மையாவே நம்ம யாருக்கு செய்யணும்ன்றதையும் அம்மா சொல்றாங்க. நான் அந்த லைனை படிக்கிறேன் பாருங்க, நீங்க அப்படியே கேளுங்க. ஆரோக்கியம் இல்லாதவர்கள், வேலை செய்ய முடியாதவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், பெற்றோர்களால் கைவிடப்பட்டவர்கள், அனாதை குழந்தைகள், நோயில் சிகிச்சை செய்ய பணமின்றி தவிப்பவர்கள், கவனிப்பார் யாருமின்றி வாடுவோர், பணமின்றி வாடும் முதியோர் போன்றவர்களுக்கு நாம் வந்து உதவி செய்யலாம். அதாவது இவங்களை கூட நம்ம உண்மையாவே அவங்க அந்த தேவையில தான் இருக்காங்களான்னு செக் பண்ணணுமா. இந்த லிஸ்ட்டை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்ப இதுல நம்ம ஒரு இது பார்த்தோம், ஊனமுற்றோர் அப்படின்னு கூட பார்த்தோம். ஊனமுற்றோர் மாதிரி நடிக்கிறவங்களும் இருக்காங்க, தெரியும் இல்லையா? அம்மா சொல்றாங்க, நீ சரியான இடத்துல பணத்தை கொடுத்தா மட்டும்தான் அது புண்ணியத்துல போய் சேரும், புரியுதா? நீ தவறான இடத்துல பணத்தை கொடுத்த அப்படின்னா உனக்கு பாவமே வந்து சேரும்னு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நீ ஒருத்தனுக்கு வந்து காசு கொடுக்குற, உன் ஃப்ரெண்டுக்கே கொடுக்குற, அம்மா சொல்றாங்க அவன்கிட்ட ஆல்ரெடி காசு இருக்கும், நீ கொடுக்கும் போது அது அளவுக்கு அதிகமா ஆயிடுமா? அளவுக்கு அதிகமா ஆனதுக்கு அப்புறம் அவன் அந்த மீதி காசை வச்சு கெட்ட பழக்கத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணுவான். இப்ப அவன் தண்ணி அடிக்கிறான், சிகரெட் பிடிக்கிறான் அப்படின்னா அவன் குடிக்கிறதுக்கு யாரு காரணம்? நீ தானே காரணம், நீ காசு கொடுத்தது தானே காரணம். அப்ப உன்னதான் தூக்குவேன்னு முதல்ல உனக்கு தான் அந்த karma வந்து சேருமா. கடவுளே சொல்றாங்க, இதுக்கு மேல நம்மளுக்கு என்ன வேணும்? அதனால முதல்ல இந்த தேவை இவங்க உண்மையாவே இவங்களுக்கு தேவையா நல்லா யோசிக்கணும். இங்க பாருங்க, எனக்கெல்லாம் வந்து அம்மா நிறைய கைட் பண்ணுவாங்க. ஒரு உண்மையை சொல்றேன் பாருங்க. நான் ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு போயிருந்தேன், எனக்கு சாப்பாடு வாங்குறதுக்காக போயிருந்தேன். ஒரு வயசான பாட்டி, மா எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னாங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நான் ரொம்ப சந்தோஷமா வாங்கி கொடுத்தேன். இன்னும் நான் வந்து வாங்கி கொடுத்துட்டு திரும்ப ஒரு பாட்டி வந்து வயசான பாட்டி, மாமா எனக்கு ஒரு தக்காளி சாதம் வாங்கி கொடுமா நாங்க. ஓகேம்மா இருக்கட்டுமான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அவங்களுக்கு வந்து ஒரு தக்காளி சாதம் வாங்கி கொடுத்துட்டு எனக்கு பார்சலே வாங்கல, வந்துட்டேன். அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, அங்க ஒரு வாட்ச்மேன் இதை நோட் பண்ணிட்டு இருந்தார். அவர் வந்து என்கிட்ட வந்து பேச, அம்மா என்னம்மா, அவர் தான் ஆக்சுவலி சொன்னார், இந்த கடை இங்க இருக்குமா, நீங்க அலையாதீங்க, நான் சொல்றேன் வாங்கம்மான்னு சொல்லிட்டு அவரு தான் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாரு, இந்த கடைக்கு போங்கம்மான்ட்டு. அப்புறம் நான் வந்தோடனே அவர் சொன்னார், பரவாயில்லம்மா நீங்க நிறைய சேவை செய்யறீங்க போல அப்படின்னு சொன்னா. சொல்ல, இல்ல வயசானவங்க தானே, இது சேவைன்னா என்ன சொல்றது, அவங்க பாவம் பசியில இருக்காங்க, அதனாலதான் சொல்லும் போது அப்ப அந்த அவர் அந்த சொல்றாரு, அம்மா நானே இவங்களை வந்து ரொம்ப பசியில இருக்காங்கன்னு தாம்மா நினைச்சேன், ஆனா இவங்க என்ன தெரியுமாம்மா பண்றாங்க, இந்த சாப்பாடை வாங்கிட்டு உங்ககிட்ட மட்டும் இல்லம்மா, வரவங்க எல்லார்கிட்டயுமே இவங்க வாங்குவாங்க. வாங்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க பேரன் பேத்திங்க வந்து பைக்ல வருதுங்க, அவங்க கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடுறது, வீட்டுல சமைக்கிறது இல்ல போல் இருக்கு. இது என்னன்னே தெரியல. இந்த பாட்டியில ஒரு பாட்டி உங்களை கேட்டாங்களாம், நீ எவ்வளவுப்பா சம்பாதிக்கிறேன்னு. அவர் சொன்னாரா, நான் வாட்ச்மேன் வேலை பாக்குறேம்மா, என்ன எனக்கு ஒரு 7000 ரூபாய் மாசம் சம்பளம் வரும் அப்படின்னு. 7000 சம்பாதிக்கிற, நாங்களாம் ஒரு நாளைக்கு 3000 ரூபாய் சம்பாதிக்கிறோம்னு ஒரு பாட்டி பேசுறாங்க. அப்ப எனக்கு வருத்தம் ஆயிடுச்சு, ஏன் அப்ப நீங்க முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு. எப்படிமா சொல்றது, நான் அன்னைக்கு பேசுனது அங்க உட்காந்துருக்கேன் அந்த பாட்டி, இந்த மாதிரி வேலையை பண்ணது பக்கத்துல இருக்க பாட்டி. இப்பதான் எனக்கு தெரியுது நீங்க வாங்கி கொடுத்தது ரெண்டு பாட்டி, அந்த பாட்டிங்கிட்ட தான் போய் பேசுது. அப்ப இவங்களும் ஒரு கூட்டாளி போல் இருக்குமா, நானே ஏமாந்து போய் தாம்மா உட்கார்ந்துருக்கேன்னு. அப்ப பாருங்க, எனக்கு என்னன்னா, அவர் சொல்றாரு, அம்மா நான் வந்து பைபிள் படிப்பேம்மா, எனக்கு சிலுவை காட்டினா, நான் பாருங்க சிலுவை போட்டிருக்கேன், நான் வந்து பொய் சொல்லணும்னு அவசியம் கிடையாதுமா, நான் டெய்லி பைபிள் படிப்பேன், நான் வந்து கடவுளுக்கு வந்து எப்படி உண்மையா இருக்கணும்னு நான் நினைப்பேன், இவங்களாம் இப்படி பண்றதை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் சொன்னேன், நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க இறை சிந்தனையில தானே இருக்கீங்க, அப்படியே இருங்க. பாருங்க, நான் இறை சிந்தனையில இருந்ததுனால தானே எனக்கு என் அம்மா என் குரு காட்டி கொடுக்குறாங்க, பாரு என்ன பண்ணிட்டு இருக்க, இங்க என்ன நடக்குது தெரியுமா அப்படின்னு அந்த உண்மையை எனக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க பாருங்க. அதுக்கப்புறமும் வர அதே பாட்டி அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. சோ அதாவது நம்ம வயசானவங்க நம்ம நினைக்கிறோம், ஆனா அது உள்நோக்கம் பாருங்க வேற மாதிரி இருக்கு. சோ இப்ப நீங்க வந்து தப்பா எடுத்துக்க கூடாது. இப்ப இது சொல்றதுனால நீங்க வீட்டு பக்கத்துல யாருக்கா நீங்க எப்பவும் வாங்கி கொடுக்குறீங்கன்னா நிறுத்திடாதீங்க, தயவு செஞ்சு வாங்கி கொடுங்க. எனக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு, என் கடவுள் வந்து என் கண்ணில் காட்டுனதுனால எனக்கு அவங்கள பத்தி தெரிஞ்சிருச்சு. இப்ப நீங்களும் அப்படி நினைச்சுக்க கூடாது. இப்ப நான் இது சொன்னதுனால உங்களுக்கு ஒரு தாட் வந்துரும், ஓகே நம்ம வந்து அப்ப இவங்களுக்கு எல்லாம் வாங்கி தர வேணாம், இப்படிதான் எல்லாரும் இருப்பாங்க போல நீங்க நினைச்சுக்க கூடாது. உங்க கண்ணில் அது பட்டுச்சு, உங்க கடவுள் வந்து உங்ககிட்ட வந்து அதை காட்டினாரு அப்படின்னா அப்ப நீங்க அதை மாத்திக்கலாம். சரி, அப்ப நான் முடிவு பண்ணிட்டேன். என்ன பண்ணேன் தெரியுமா, எதுக்கு ரோட்ல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும், வா ஆசிரமத்துக்கு கொடுப்போம். ஆசிரமம்னா இப்ப அனாத ஆசிரமங்கள் இருக்கும் இல்லையா, முதியோர் இல்லம் இருக்கு, முடிவு பண்ணியாச்சு. எதுக்கு இங்க கொடுத்துக்கிட்டு இப்ப இங்க பிச்சை எடுக்கிற, எதுக்கு இங்க வந்து இவங்க பிச்சை எடுக்கணும், முதியோர் காப்பகம் இருக்குல்ல, அங்க போய் சேரலாம்ல, கண்டிப்பா டீடைல்ஸ் கொடுத்தா நிச்சயமா நல்ல முதியோர் இல்லத்துல போய் சேர்த்துப்பாங்க.
நிறைய அந்த மாதிரி இருக்கு. அப்ப நான் என்ன முடிவு பண்ணிட்டேன், சரி இனிமேலுக்கு நம்ம ஆர்ஃபனேஜ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து நிறைய ஆர்ஃபனேஜை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து help பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை உங்களுக்கு நான் சொல்றேன் என்ன மாதிரிலாம் நடக்குதுன்னு. அப்போ அதுதான் பாத்திரம் அறிந்து பிச்சை எடு அப்படின்றதுக்கான முழு நோக்கம் இதுதான் பாருங்க. நம்மளுடைய காசு சரியான இடத்துல போய் சேரணும். காசுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த காசை நம்ம சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஏன்னா இறைவன் அவ்வளவு ஈஸியா யாருக்குமே கொடுக்கலையே. அப்போ நம்ம கொடுக்குற இடமும் சரியான இடமா இருக்கணும்ன்றாங்க அம்மா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்கெல்லாம் தெரியுமா இதெல்லாம் கொடுக்கலாமா, நான் படிக்கிறேன் பாருங்க. சேவை செய்யும் ஆசிரமங்களுக்கும் தொண்டு நிறுவனங்களுக்கும் பணம் கொடுப்பது தவறல்ல. அவர்கள் அதை அவசியமான தேவைக்காகவே பயன்படுத்துறாங்கன்ற மாதிரி அம்மா சொல்றாங்க. ஸோ நிறைய இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆர்ஃபனேஜ்னா குழந்தைங்களோட ஆர்ஃபனேஜ் கேன்சருக்காகவே வச்சிருக்காங்க. அவரை நான் ஒன் டைம் மீட் பண்ணி பேசினேன். அவர் சொல்றாரு, அம்மா என்னோட வேலையை இதை கல்யாணம்லாம் பண்ணிக்கலமா, இதான் எனக்கு சந்தோஷம். இந்த குழந்தைங்க வருவாங்க, சில பேருக்கு வந்து சரியா அம்மாவோடயே வருவாங்க, ஆப்ரேஷன் நடக்கும், நிறைய பேர் சரியாகி வெளில போயிருக்காங்க, நிறைய குழந்தைங்க இங்கேயே இறந்துருக்குமா, என் கையாலேயே நான் தூக்கிட்டு போயிருக்கேன். சில பேர் வருவாங்க, நிரந்தரமா இங்க யாரும் ஸ்டே பண்ணதில்லை, ஆனா ட்ரீட்மெண்ட்டுக்காக வருவாங்க. அப்போ வந்து தங்க இடம் இல்லாததுனால நான் வந்து ஒரு வீடை வந்து வாடகைக்கு எடுத்து பண்ணிட்டு இருக்கேம்மா. நான் டொனேஷன் தான் என்னம்மா பண்ணுவேன், வீடு வீடா போய் முக்கியமான இடத்துல வந்து மாசம் மாசம் போய் டொனேஷன் கேட்பேன். இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா அவர் பண்றது. அதாவது அம்மா சொல்லுவாங்க, பிச்சை எடுத்து இன்னொருத்தவங்களை தூக்கி விடலாமா. அதாவது அம்மா ஒரு கதை சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய மகானா, அந்த மகான் வந்து முறம் செய்வாராம். அப்போ அவரால் சும்மா உட்கார முடியலையா. அவர் என்ன பண்ணாராம், நம்ம நிறைய பேருக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு நினைப்பாராம். ஆனா அந்த மகான் செஞ்ச உதவியை யாருமே வாங்க மாட்டாங்களாம். ஏன்னா அவர் கீழ் ஜாதியில பிறந்தவராம், அந்த ஊர்க்காரங்க வாங்க மாட்டாங்களாம். அப்போ இவர் என்ன பண்ணாராம், ஒரு ஐடியா கண்டுபிடிச்சாராம். என்ன அப்படின்னா, முறம் வியாபாரம் பண்றேன் அப்படின்ற பேர்ல 8 முறம் கையில வச்சிருப்பாராம். 8 முறம் கையில வச்சிருக்காரு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு 8 முறம் வச்சிருக்காரு அப்படின்னா இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்து இதுல 7 தான் இருக்குன்னு சொல்லுவாராம். 7 தான் இருக்குன்னு சொல்லிட்டு வேணும்ட்டு ரொம்ப அதிகமான விலையை சொல்லுவாராம். அப்ப என்ன பண்ணுவாங்க எல்லாரும் இதை பார்ப்பாங்க, ஒண்ணு எண்ணி பார்க்கும்போது 8 இருக்குமா. அப்ப அந்த சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஒரு முறத்தை ஒழிச்சுக்கிட்டு பின்னாடி ஒழிச்சுக்கிட்டு, இந்தாப்பா நீ கொடுத்த 7 முறம் விலை ரொம்ப அதிகமா இருக்கு, எனக்கு தேவையே இல்லப்போ அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் கொடுத்துருவாங்களாம். இதே மாதிரி ஒவ்வொரு வீட்லயும் அவர் வந்து ஒரு முறத்தை வந்து அதிகமா சொல்லுவாராம். ஏன்னா அவங்க எடுத்துப்பாங்கல்ல, அப்ப அவங்களுக்கு சேவை செஞ்ச மாதிரியான ஒரு திருப்தி கிடைக்குமா. இவரு மகான் அப்படின்றதுனால அந்த karma வை எப்படி கழிக்கணும்ன்றது அவருக்கு தெரியும். நம்ம போய் இதை செய்ய முடியாது, நம்ம செஞ்சு அது karma வா மாறிடும். ஏன்னா மகான்களால மட்டும்தான் அவங்க செய்யற ஒவ்வொரு செயலுமே நம்மளுடைய நன்மைக்காக இருக்குமே தவிர்த்து அவங்களுக்கு புண்ணியம்ன்றது தேவையே கிடையாது. அப்படி அவங்களுக்கு புண்ணியம் வந்தா கூட அதை நமக்கு தான் தருவாங்க. அதுக்கு பேர் தான் மகான்.
புரியுதுங்களா? இப்ப நீங்க நிறைய இடத்துக்கு போறீங்க, சில பேர் கூட என்கிட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க போனேன், இவங்க வந்து என்கிட்ட வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள் சொன்னாங்க, என் வாழ்க்கையில் நடக்கிறத சொன்னாங்க, அவங்க எவ்வளவு பெரிய மகான்ல அப்படின்வாங்க. அதாவது சில பேருக்கு ஞான திருஷ்டியில தெரியும், நான் ஒத்துக்கிறேன். ஆனா அதுக்காக அவங்க வந்து மகானா அப்படின்னு கேட்டு ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக நான் சொல்றேன். மகான்ன்றவங்க யார் தெரியுமா? உன்னுடைய karma வை எடுத்து அவங்க கழிப்பாங்க. உனக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு, நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது, உன்னோட லிஸ்டே அவங்க கையில இருக்கும். அப்போ ஒவ்வொரு karma வையும் அவங்க எப்படி கழிக்கணும்ட்டு உனக்குள்ள நடக்கிறத வெளியே நடக்கிறத எல்லாத்தையுமே அவங்க கண்ட்ரோல்ல கொண்டு வந்து கிரகண சக்திகளை மாத்தி, நல்லா தெரிஞ்சுக்கங்க, பஞ்சபூதங்களுடைய சக்தியை அவங்க ஆட்கொண்டு உங்களுக்கு கிரகணமே கிடையாது, நேரங்காலமே உங்களுக்கு கிடையவே கிடையாது. புரியுதா? அந்த மாதிரி சக்திகள் எல்லாம் அவங்க பயன்படுத்தி உனக்கு ஜாதகம் ஜோசி எதுவுமே பலிக்காது. சரணாகதி அடைஞ்சாதான். நீ சரணாகதி அந்த மகான் கிட்ட அடைஞ்சே அப்படின்னா உனக்கு ஜாதகமே பலிக்காது. அவங்க உன்னை தேர்ந்தெடுத்து உன்னுடைய karma வை லிஸ்ட் போட்டு சூப்பரா கழிப்பாங்க. இதான் ஒரு மகான் கிட்ட சரணடைஞ்சா இதான் நம்மளுக்கு. அப்ப என்னுடைய மகான் யாரு? என்னுடைய குருவான ஸ்ரீமத் அமிர்தானந்தமி தேவி கிட்ட நம்ம சமர்ப்பணம் பண்ணும்போது அவங்க எல்லா karma வையும் டேலி பண்ணுவாங்க. இப்போ அம்மா மாதிரி நிறைய பேர் இருக்கலாம், எனக்கு தெரியாது, அதாவது எனக்கு தெரியும், பட் நான் போய் பார்த்தது கிடையாது. சோ நிறைய பேர் இருக்காங்க. ஓகேவா? நான் அம்மா பத்தி பெருமையா பேசுறேன் அப்படின்றத தாண்டி நிறைய மகான்கள் இருக்காங்க. சோ மகான் கிட்ட சரணடைஞ்சு அவங்க கிட்ட தீட்சை வாங்கி அவங்க கூட நம்ம வாழும் போதுதான் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து தெரிய வரும். சோ அதனால அம்மா சொல்றாங்க, ஆசிரமத்திற்கு இந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்ம செய்யும் போது நிச்சயமா வந்துட்டு அது சரியான இடத்துல போய் சேரும்னு சொல்றாங்க. ஓகேவா? Okay okay. So next chapter check பண்ணி பார்த்தேன். இது ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான சாப்டர். இது வந்து நம்ம ஈஸியாக சொல்லிடக்கூடாது, கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுன்றதுக்காக நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட் போடுங்க. ரொம்ப நன்றி. ஓம் அமிர்தேஸ்வர நமஹ. ஓம் நம சிவாயா.